வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சிறுபான்மையினர் நலன் காக்கும் அரசாக திமுக தலைமையிலான தமிழக அரசு உள்ளது என மாநில சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் கரூரில் பேட்டியளித்தார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பில் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறுபான்மையினர் ஆணையர் மாநில உறுப்பினர் சம்பத், மாநில சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் அருட்தந்தை ஜோ அருண், கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், மாநகராட்சி மேயர் கவிதா, மாநகராட்சி ஆணையர் சுதா, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் இளங்கோ உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், சிறுபான்மையினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழக அரசின் சார்பில் சிறுபான்மையினருக்கு செயல்படுத்தப்படும் திட்டங்கள், சலுகைகள், அரசின் உதவிகள் உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் கலந்துரையாடல் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டது.
இருபத்து நூற்றி இருபதுக்கு மேல மனு வந்திருக்கு. அது முக்கியமான கோரிக்கையில் வந்து கல்லறை தோட்டம், கல்லறை தோட்ட சுற்றுச்சுவர்கள், கல்லறை தோட்டமாக இப்போ சர்ச்சுக்கு இருக்கிற மின்சார உதவி, அப்புறம் தொழில் தொடங்கி இருக்கிற சின்ன தொழிலாக இருக்கிறது வந்து அது வந்து ஒரு எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்த விரிவாக்கம் செய்கிறது, அப்புறம் இருக்கக்கூடிய சர்ச்சஸ்க்கு வந்து அவருக்கு மேலும் உதவி செய்கிறது, அப்புறம் உதவித்தொகை இப்போ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு உதவித்தொகை, முஸ்லீம் ச சகோதரிகளுடைய பிள்ளைங்களுக்கு ஒன்றாம் வகுப்புலேருந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு உதவித்தொகை, இது போன்ற வந்திருக்கிறது. அதற்குரிய சரியான முறை முறையான நடவடிக்கை எடுக்க கேட்டிருக்கோம், உடனே செய்கிறோம் இருக்காங்க. மாண்பு முதல முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சிறுபான்மை மக்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. இந்த பதினெட்டு மாதங்களுக்குள்ள எனக்கு வந்து என்னென்ன செஞ்சிருக்கிறோம், என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க, அதுக்குப்படி நம்ம செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சிறுபான்மையினர் நலன் காக்கும் அரசாக திமுக தலைமையிலான தமிழக அரசு உள்ளது என தெரிவித்தார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.